தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கு தடை விதிக்க கோரிய விஷயத்தில் உச்சநீதிமன்றம் தற்பொழுது மறுப்பு தெரிவித்திருப்பதை நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக சர்ச்சைகள் எழுந்து வந்த நிலையில் அவருடைய நியமனத்திற்கு தடை விதிக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதான் அந்த வழக்கு வந்து தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் விசாரணை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் தான் தேர்தல் ஆணையர் நியமனத்திற்கு தற்பொழுது தடை விதிக்க இயலாது என்று உச்சநீதிமன்றமானது கருத்து தெரிவித்திருக்கின்றது. என்றால் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அண்மையில் 2 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டதற்கு எதிராக அந்த மனுக்களானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்திற்கு எதிராகத்தான் அந்த வழக்குகளானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் இதுவரையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் மேலும் 2 தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தை குடியரசுத் தலைவர் மேற்கொண்டு வந்தார். அது தொடர்பாக அமைச்சர்கள் பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் அந்த நியமனத்தை மேற்கொண்டு வந்தார். ஆனால் இதனை கண்காணிப்பதற்கு அல்லது செயல் நடைமுறைப்படுத்துவதற்கென்று தனியாக ஒரு சட்டம் இல்லாமல் இருந்த ஒரு காரணத்தினால் இது போன்ற ஒரு தேர்தல் ஆணையர்கள் அரசு நிர்வாகிகள் மூலமே நியமிக்கப்படுவது என்பது தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்பட முடியாது என்பதற்காகவும் தேர்தலானது நியாயமாக முறையில் நடைபெறாது என்பதற்காகவும் தான் உச்சநீதிமன்றத்தில் முன்னர் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. எனவே இதற்கென்று ஒரு குழு, அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமிப்பதற்கென்று ஒரு குழுவானது நியமிக்கப்பட வேண்டும். அந்த குழு அடிப்படையில் அவர்கள் பரிந்துரை செய்து அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் அவர்களை நியமிக்கலாம் என்று வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அதனை விசாரித்திருந்த உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையம் என்பது கண்டிப்பாக சுதந்திரமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது என்று வலியுறுத்தியது. அதன் அடிப்படையில் தான் கடந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக குழுவை அமைக்க வேண்டும், அந்த குழுவில் வந்து பிரதமர் இருக்க வேண்டும், அதுபோல மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் இருக்க வேண்டும், அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இருக்கலாம் என்று உச்சநீதிமன்றமானது கூறியது. ஆனால் இது தொடர்பாக ஒரு சட்டம் வந்து இயற்றப்பட வேண்டும் என்றுதான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் உச்சநீதிமன்றம் கூறியபடி அந்த சட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி இந்த குழுவில் தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சேர்க்கப்படவில்லை. இப்பொழுது என்ன பிரச்சனை என்றால் உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கவில்லை. நாங்கள் சொல்கின்ற தீர்ப்பின்படிதான் இனி அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கவில்லை. ஆனால் அது தொடர்பாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்றுதான் உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது வழக்கு நீதிமன்றத்தில் தற்பொழுது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதும் நீதிபதிகள் அதைத்தான் கூறியிருக்கின்றார்கள். இந்த சட்டம் இல்லாமல் இருந்தது, தேர்தல் ஆணைய நியமனம் தொடர்பாக எந்த விதமான சட்டமும் இல்லாமல் இருந்தது. எனவே அதனால் தான் உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு சட்டம் இயற்ற வேண்டும் என்று வந்து உச்சநீதிமன்றம் கூறியது. அதன் அடிப்படையில் தற்பொழுது சட்டம் இயற்றப்பட்டிருக்கின்றது என்று உச்சநீதிமன்றமானது தற்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கின்றது. அதன் காரணமாக தற்போதைய சூழ்நிலையில் அந்த சட்டத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் தற்பொழுது மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. அதே சமயத்தில் தேர்தல் ஆணையர்கள் தொடர்பான நியமனம் தொடர்பாகவும் தற்பொழுது சர்ச்சை எழுந்தது. ஏனென்றால் உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கு சட்டத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை மார்ச் 15ஆம் தேதி விசாரணை மேற்கொள்வதற்காக பட்டியலிட்டிருந்தது. அது வந்து மத்திய அரசுக்கு நன்றாக தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் அதே போல தேர்தல் ஆணையர்கள் நியமனம் செய்வதற்கு அந்த இரண்டு தேர்தல் ஆணையர் நியமனம் செய்வதற்கான கூட்டமும் 15ஆம் மார்ச் 15ஆம் தேதி நடைபெறுவதாக தான் திட்டமிடப்பட்டிருந்தது.
தகவலுக்கு நன்றி.